ஒரு சூனியக்காரி ஒரு நாட்டையே தன்னோட கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு விதமான சாபம் கொடுத்திருப்பா. அது என்ன சாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நாட்டுல உள்ள மக்களுக்கு உடல் ஃபுல்லா அழுகிய நிலைக்கு மாறி அதுல கொப்பளம் கொப்பளமா வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா சாவாங்க. இந்த சாபத்துல அந்த நாட்டு மக்கள் மட்டும் இல்லாம அந்த நாட்டோட ராஜாவும் பாதிக்கப்பட்டிருப்பாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் அந்த சாபத்துல இருந்து அந்த நாட்டை விடுவிக்கிறதுக்கு நம்ம ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் அங்க வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த சாபத்துல இருந்து அவங்களை விடுவிக்க நம்ம ஹீரோவும் அவங்க கூட இருக்கிறவங்களும் என்ன மாதிரியான முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க, அந்த முயற்சியெல்லாம் எடுக்க விடாம அந்த சூனியக்காரி என்ன மாதிரியான சூழ்ச்சி எல்லாம் பண்றா அப்படிங்கிறத வச்சுதான் இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரியுமே டிராவல் ஆகும். இந்த படத்தோட ஸ்டோரி எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, ஒரு நாட்டுல ஒரு மூணு பெண்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க உடம்புக்குள்ள சூனியக்காரி இருக்கிறதா வந்துட்டு அந்த நாட்டோட மத குருக்களும் அங்க இருக்கக்கூடிய போர் வீரர்களும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த பெண்கள் வந்துட்டு எங்க உடம்புக்குள்ள சூனியக்காரி இல்லை, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுவாங்க. ஒரு டைம்க்கு மேல அந்த மூணு பேர் உடம்புக்குள்ள இருக்கிற சூனியக்காரிகளும் வெளியில வருவாங்க. வெளியில வந்த டைம்ல அவங்கள ஒரு பாலத்துல வச்சு அந்த பாலத்துக்கு கீழே கயறால தூக்கு போட்டு கொலை பண்ணுவாங்க. கொலை பண்ணிட்டு அந்த பாடியை அப்படியே அந்த ஆத்துக்குள்ள போட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய போர் வீரர்கள் வந்துட்டு கிளம்புவாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய மதகுரு என்ன சொல்லுவார் அப்படின்னா, இப்படியே விட்டீங்கன்னா இவங்க உயிர் பொழைச்சு வந்துருவாங்க, இவங்களை கொல்லணும் அப்படின்னா ஒரு வேத புத்தகம் இருக்கும், அதுல இருக்கக்கூடிய வசனங்களை வாசித்தா மட்டும்தான் இவங்களோட உயிர் வந்துட்டு பிரிஞ்சு போகும், இல்லைன்னா இவங்க உயிரோட வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. சொன்னதுக்கு அந்த போர் வீரர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவங்க திரும்ப உயிர் தெழுந்து வர்றதுக்கு இவங்க ஒன்றும் கடவுள் கிடையாது, இவங்க சாதாரண சூனியக்காரிங்க தான், அதனால இவங்களால உயிரோட எல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருவாங்க. இதுக்கப்புறம் அந்த மதகுரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, யாருக்கும் தெரியாம அந்த ஆத்துக்குள்ள கிடக்கிற அந்த பாடிகளை எடுத்து ஒன் பை ஒன்னா அவங்களுக்கு இந்த வாசகத்தை வந்து வாசித்து அவங்களோட உயிரை வந்து ஒன் பை ஒன்னா போக்கிக்கிட்டு இருப்பாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரே ஒரு சூனியக்காரி மட்டும் அந்த மதகுரு வாசகம் வாசிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மதகுருவை கொன்னுட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிருவா. இப்படிதான் இந்த கதை ஸ்டார்ட் ஆகும். அடுத்ததான் அந்த கதையை எப்படி டிராவல் பண்ணி கொண்டு போவாங்க அப்படின்னா, நம்ம ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர்க்களத்துல இருப்பாங்க. அங்க ஒரு பெரிய போர் ஒன்று நடக்க ஸ்டார்ட் ஆகும். அங்க நம்ம ஹீரோவோட சைட்ல யார் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய போர்ப்படை இருக்கும். அவங்கள வழி நடத்துறதுக்கு மத குருமார்கள் இருப்பாங்க. சரி, இவங்க ரெண்டு பேருக்குமான போர் எதுக்காக நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்துட்டு பாத்தீங்கன்னா கடவுளை ஏத்துக்கிட்டவங்க, இன்னொருத்தவங்க வந்து கடவுளை ஏத்துக்கிறாதவங்க. இந்த போர் எதை குறிக்கும் அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா யூதர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு சிலுவை போர் என்னமோ நடத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த சிலுவை போரை மையமா வச்சு நடக்கும். இந்த மத குருமார்கள் தலைமையில நம்ம ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் அவங்களோட போர் வீரர்களும் யாரெல்லாம் கடவுளுக்கு எதிரா இருக்காங்களோ அந்த நாட்டு மேலெல்லாம் வந்துட்டு ஒன் பை ஒன்னா போர் தொடுத்துட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு படைகளையுமே வந்து வீழ்த்தி இவங்க வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு இடத்துல போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கையில தவறுதலா ஒரு பெண்ணை கொலை பண்ணிடுவாரு. கொலை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ணுவாரு, நம்ம கடவுளுக்கு எதிராக இருக்கிற அரக்கர்களை மட்டும் கொலை பண்ணல, அவங்க கூட இருக்கக்கூடிய நார்மலா இருக்கக்கூடிய பொது ஜனங்களையும் நம்ம கொலை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த ரியலைஸ் பண்ணுவாரு. ரியலைஸ் பண்ணது மட்டும் இல்லாம ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் இனிமே நாங்க இந்த போர்ல பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மதகுருட்ட சொல்லுவாங்க. மதகுரு, நீங்க கடவுளால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, எனக்கான அடிமை நீங்க, அதனால நீங்க இந்த போரை ஃபுல்லா முடிச்சு கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாரு. கடவுளால நாங்க தேர்ந்தெடுக்கப்பட்டுறலாம், ஆனா நீங்க சொல்ற விஷயத்தெல்லாம் நாங்க பண்ண முடியாது, இது வந்துட்டு கடவுளுக்கே விரோதமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி வேற ஒரு இடத்துக்கு போவாங்க. போன இடத்துலதான் அவங்க ஒரு வேற நாட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு வீட்டை போய் பார்ப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாருமே உடல் அழுகி போன நிலையில கிடப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே இறந்து போயிருப்பாங்க. அங்க ஒரே ஒரு பொண்ணு மட்டும் உயிரோட இருந்துகிட்டு என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஹீரோவோட ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இவங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொத்த வீட்டையுமே எரிச்சிருவாங்க. ஃபாரின்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் வீடு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த உட்ல தான் செஞ்சிருப்பாங்க. அதனால எரிக்கிறதுக்கு ஏதுவாக தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இவங்க அந்த வீட்டை எரிச்சிட்டு அங்க இருந்து அந்த நாட்டுக்குள்ள போவாங்க. போறப்ப பாத்தீங்கன்னா உள்ளேயும் இந்த மாதிரியான நோயால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேரை பார்ப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் அங்க இருக்கக்கூடிய ஒருத்தட்ட எதுக்கு இந்த மாதிரி நோய் வருது அப்படின்னு கேட்டா, எங்க நாடு வந்து ஒரு சூனியக்காரியோட கண்ட்ரோல்ல இருக்கு, அவ வந்து வருஷத்துக்கு மூணு டைம் வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரியான சாபம் கொடுப்பா, அந்த சாபம் வர்ற டைம்லாம் ஒரு சில மக்களுக்கு இந்த மாதிரி நோய்கள் வந்து அவங்க இறந்து போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க தன்னோட குதிரைக்கு வந்து சாப்பாடு கேட்பாங்க. கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல சாப்பாடு கொடுக்க போகையில நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டோட வாளை அங்க இருக்கக்கூடிய மக்கள்ல ஒருத்தர் வந்து பாத்துருவாரு. அந்த வாள்ல இவங்க யாரு அப்படிங்கிற விஷயம் வந்து அடங்கி இருக்கும். இந்த விஷயத்த தெரிஞ்சதுனால இவங்க அங்க இருந்து நம்ம தப்பிச்சு போயிருவோம், இவங்க நம்மளை வந்துட்டு ஜெயில தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுட்டு அங்க இருந்து தப்பிக்க போவாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய படை வீரர்கள் எல்லாம் வந்து அவங்கள புடிச்சு கொண்டு போய் ராஜா கிட்ட கொண்டு போவாங்க. உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய சாக்கு ஒன்று இருக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜாவே இந்த மாதிரி உடல்லாம் அழுகி போன மாதிரியான அந்த நோயால பாதிக்கப்பட்டிருப்பாரு. அதாவது அந்த சாபத்தால பாதிக்கப்பட்டிருப்பாரு. உடனே ராஜா போய் பார்த்துட்டு இவங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கல, இந்த மாதிரி ஒரு சூனியக்காரியோட கண்ட்ரோல்ல எங்க நாடு வந்து சாபத்துல பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால எல்லாருக்குமே இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, நீங்க யாரு அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியும், நீங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த சூனியக்காரி தான் உங்களுக்கு இந்த மாதிரியான சாபத்தை கொடுத்தா அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டா, அந்த சூனியக்காரியை தான் அதை ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த சூனியக்காரி கிட்டையும் இவங்களை கூட்டிட்டு போவாங்க. அங்க போய் பார்த்தா ஒரு பொண்ணை வந்து ஜெயில புடிச்சு போட்டு வச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி கெஞ்சோம். கெஞ்சிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நான் ஹெல்ப் பண்ணா உங்களோட சாபமெல்லாம் நீக்கப்படும் அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுல தப்பு கிடையாது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்பாரு. அப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு தூய்மையான ஒரு சர்ச்சு ஒன்று இருக்கு, அந்த சர்ச்சுக்கு இவளை கூட்டிட்டு போயிட்டு இங்க இருக்கக்கூடிய புக்ல இருக்கிற இந்த வாசகத்தை அவட்ட அவ முன்னாடி வாசித்தோம் அப்படின்னா அவகிட்ட இருக்கிற அந்த சூனியக்காரி வந்து இறந்து போயிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லையில சரி இங்க போறதுக்கான வழி எப்படி அப்படின்னு கேட்டா ஹீரோ வந்துட்டு ஒரு குறுக்க கூடி போற ஒரு வழியை ஒண்ணு சொல்லுவாரு. இந்த வழிக்கு எங்களை கூட்டிட்டு போறது யாரு அப்படின்னு கேட்டா அங்க ஒரு ஜெயில ஒரு கைதியை ஒண்ணு புடிச்சு போட்டு வச்சிருப்பாங்க.
அவன் கொலை கொள்ளையில ஈடுபடுறவனா இருப்பான். அவனுக்கு அந்த இடத்துக்கு போறதுக்கான பாதையும் தெரியும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க எப்படி போவாங்க அப்படின்னா, ஒரு ஆறு ஒன்று இருக்கும். அந்த ஆத்தை ஒரு பாலம் வழியா கடந்து போய் ஒரு மலை ஒன்று இருக்கும். அந்த மலையை தாண்டி போயிட்டா அவங்க வந்துட்டு அந்த சர்ச்சுக்கு போயிடலாம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நம்ம ஹீரோ, ஹீரோவோட ஃப்ரெண்டு, அந்த இவங்களை இவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த திருடன், அப்புறம் ஹீரோ கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மதகுருமார்கள் வருவாங்க. இவங்க எல்லாருமே அந்த பொண்ணை வந்துட்டு ஒரு கூண்ல அடைச்சி ஒரு குதிரை வண்டியில ஏத்திக்கிட்டு இவங்களும் குதிரையில இங்க இருந்து டிராவல் பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க. போற வழியில பார்த்தா இவங்களை யாரோ பின்தொடர்ந்து வர்ற மாதிரியே ஒரு விஷயம் தெரிய வரும். யாரோ ஒருத்தவங்க நம்மளை பின்தொடர்ந்து வர்றாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சு நம்ம ஹீரோ வண்டி எல்லாத்தையும் அங்கேயுமே ஸ்டா அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டு அவன் யாரு அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிப்பாங்க. அப்பதான் தெரிய வரும் அவன் அங்க இருக்கக்கூடிய ஒரு மதகுருமார்க்கருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன் அப்படிங்கிற விஷயம். அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நானும் உங்களோட இங்க வர்றேன், வந்தாதான் இந்த நாட்டு மக்களுக்கான விடுதலை கிடைக்கக்கூடிய விஷயத்துல என்னோட பங்கும் இருக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லுவான். சரின்னு சொல்லிட்டு நீ வரணும் அப்படின்னா உனக்கு இங்க வர்றதுக்கான கேப்பபிலிட்டி இருக்கா அப்படிங்கிற விஷயத்த செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட ஃப்ரெண்டு வந்துட்டு அந்த பையன் கூட ஃபைட் பண்ணுவாப்ல. அவன் ஓரளவுக்கு எல்லா வித்தைகளுமே தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்ச பையனா இருப்பான். உடனே அவனையும் இவங்க கூட வந்து கூட்டிட்டு போவாங்க. போற வழியில ஒரு இடத்துல தங்கி வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்துட்டு நைட் ஆயிட்டதுனால ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த பொண்ணுக்கு ஹீரோ சாப்பாடு கொடுக்க வருவாப்ல. வாங்கி சாப்பாடை வாங்கிட்டு நீ என்னைய காப்பாத்துவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட கேட்கும். நம்ம ஹீரோவும் என்ன சொல்லுவார் அப்படின்னா, உன்னோட உயிருக்கு நான் உத்தரவாதம் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லுவாரு. சொல்லிட்டு இங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்க கிட்ட வந்துட்டு அந்த விஷயத்த கன்வே பண்ணுவாரு. அதுக்கு அங்க இருக்கக்கூடிய மதகுருமார்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த சூனியக்காரியை நீ எப்பயுமே நம்பாத அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுவாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கையில அவ நைட்டு தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவளுக்கு காவலுக்கு யாராவது போகணும் அப்படிங்கல அந்த சின்ன பையனை போக சொல்லலாமா அப்படிங்கல, அவன் சின்ன பையனா இருக்கான் அவனை போக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மத குருமார்களை ஹீரோ போக சொல்லுவாப்ல. அவங்களும் அங்க போயிட்டு அவளை கண்காணிக்கிற வேலையில இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவ அவங்கள ஏமாத்தி அந்த கூண்ல இருந்து தப்பிச்சு அங்கிட்டு ஓடிடுவா. ஓடி அவ ஒரு கிராமத்துக்குள்ள போயிருவா. இவங்களும் அங்க இருக்கிற கிராமத்துக்குள்ள அவளை விரட்டி தேடிட்டு போவாங்க. போன இடத்துல அங்க வேற ஒரு பொண்ணை இந்த சூனியக்காரி தான் நினைச்சிட்டு அவளை போய் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இவ இங்கிட்டு கூடி வேற ஒரு வழியா தப்பிச்சு போயிருவா. தப்பிச்சு இவ எங்க போவா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சுரங்கம் மாதிரி இருக்கிற ஒரு ஏரியாவுக்குள்ள போயிருவா. அங்க நம்ம ஹீரோவும் ஹீரோவோட டீமும் வந்துட்டு அவளை தேடிக்கிட்டு போவாங்க. போன இடத்துல பாத்தீங்கன்னா அவ அங்க நிறைய சித்து வேலைகள் பண்ணுவா. அதுல இவங்க பாஸ்ட்ல நடந்த சென்டிமெண்டான விஷயங்களை வச்சு இவங்களை ஃபுல்லா அவ மயக்குவா. மயக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்க ஒரு பாத்தீங்கன்னா ஒரு புதக்குழி ஒன்று இருக்கும். அந்த புதக்குழிக்குள்ள நிறைய பிணங்கள் விழுந்து கிடக்கும். அந்த பிணத்துல இருக்கக்கூடிய ஒரு பிணத்தை அங்க இருக்கக்கூடிய ஒரு நாயும் இழுத்துக்கிட்டு இருக்கும். இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம ஹீரோக்கு அவரோட பாஸ்ட்ல நடந்த அந்த மத போதகர், அதாவது இவங்க போர்ப்படையை வழிநடத்திருப்பார்ல ஒரு மத போதகர், அவர் நம்ம ஹீரோவை வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பண்ண வைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நம்ம ஹீரோக்கு கண்ணு முன்னாடி வந்து போகும். அதனால நம்ம ஹீரோ வந்து அப்செட் ஆகிட்டு இருப்பாரு. அங்கிட்டு இருக்கக்கூடிய மத போதகர்ல ஒருத்தரை வந்துட்டு அவரோட பொண்ணை வச்சு அவ ஏமாத்துவா. ஏமாத்தி வந்துகிட்டு இருக்கிற வழியில ஹீரோவோட டீம்ல கடைசியா வந்து ஜாயின் பண்ணல ஒரு சின்ன பையன், அவனை வச்சு அந்த மத போதகரை அந்த சூனியக்காரி வந்து கொன்றுவா. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு வழியா அந்த சூனியக்காரியை பிடிச்சி மறுபடியும் அந்த கூண்டுல ஏத்தி அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. போற வழியில அந்த சின்ன பையன் நான் தான் அந்த மத போதகரை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு ஹீரோ என்ன சொல்லுவான் அப்படின்னா, இது இதுல உன்னோட தப்பு ஒன்றும் கிடையாது, நீ இப்படி நடந்த சூழ்ச்சியாலதான் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. போற வழியில அந்த ஆத்த கடக்கிறதுக்கு ஒரு பாலம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கல்ல முதல்லயே, அந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே இடிஞ்சு போன சூழ்நிலையில இருக்கும். அந்த பாலத்தை கடந்து போனோம் அப்படின்னா நடக்காத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஹீரோ தான் கூட்டிட்டு வந்த குதிரையை கூப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நகண்டு போயிட்டு ரிஸ்கான அந்த பாலத்துலயே அந்த பாலத்தை அங்கிட்டு ஓடி கடந்து போயிடுவாரு. போனதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே நம்ம குதிரைகளை கூப்பிட்டுக்கிட்டு இந்த சைடு வந்துருவோம், கடைசியா அந்த கூண்டோட இருக்கக்கூடிய வண்டியை இழுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அந்த வண்டி இழுத்துட்டு வரவும் ட்ரை பண்ணுவாங்க. வந்துகிட்டு இருக்கையில அந்த பாலமே இடிஞ்சு விடக்கூடிய நிறைய சம்பவங்கள் நடக்கும். நடந்துகிட்டு இருக்கையில ஒரு டைமுக்கு மேல என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஹீரோவும் அந்த சின்ன பையனும் பாலத்துல இருந்து சைட்ல விழுந்துருவாங்க. விழுந்ததுக்கு அப்புறம் அந்த சின்ன பையன் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலத்துல இருந்து கீழே விழுகிறதுக்கு போவான். அப்போ அந்த சூனியக்காரி தான் அவளை வந்து கை பிடிச்சி தூக்கி காப்பாத்துவா. இங்கிட்ட இருந்து நம்ம ஹீரோவும் தப்பிச்சு வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் மேல வந்துட்டு மறுபடியும் அந்த கூண்டோட இருக்கக்கூடிய அந்த வண்டியை வந்துட்டு போஸ்ட் பண்ணி தள்ளுவாங்க. முன்னாடி குதிரையில கட்டி இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது எப்படியாப்பட்ட பாலமா இருக்கும் அப்படின்னா, ரெண்டு சைடும் ரோப்பால கட்டி வச்ச அடியில உட்டன்ல போட்ட பாலமா இருக்கும். இந்த பழைய காலத்துல எல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரியான ஒரு பாலமா இருக்கும். அது ரொம்பவுமே டேமேஜ் ஆயிருக்கும். இவங்க ஸ்டார்டிங்ல அந்த பாலத்துக்குள்ள ஹீரோ என்ட்ராகலே அதோட கயிறு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு அறுந்துகிட்டே வரும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த வண்டியை ஒரு எட்ஜுக்கு போய் தள்ளிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல அந்த கயிறு வந்து அறுந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். உடனே அந்த சூனியக்காரி என்ன சொல்லுவா அப்படின்னா, என்னைய வெளியே விட்டீங்க அப்படின்னா என்னால மட்டும்தான் இந்த வண்டியை வந்து வெளியில கொண்டு வர முடியும், இல்லைன்னா நம்ம எல்லாருமே இறந்துருவோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவா. ஆனா ஹீரோ அதை கேட்காம அந்த வண்டியை வெளியே கொண்டு போறதுக்கான முயற்சியிலேயே இருந்துகிட்டு இருப்பாரு. இப்படி இருக்கக்கூடிய டைம்ல அந்த கயிறு வந்து அறுந்து போக போற கூடிய சுச்சுவேஷன் வந்துடும். உடனே வந்துட்டு அந்த சூனியக்காரி என்னை வெளியே திறந்து விடுங்க, நான் வந்து தான் இந்த வண்டியை காப்பாற்ற முடியும், இந்த வண்டி மட்டும் இல்லாம உங்களையுமே காப்பாற்ற முடியும், இல்லைன்னா எல்லாருமே இறந்து போயிருவோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பா. கடைசியா அந்த கயிறு அருந்து விழும். விழுகிற டைம்ல நம்ம ஹீரோவும் அந்த ஆட்களும் வந்துட்டு அந்த கூண்டு வண்டி அங்கிட்ட இருந்து தள்ளி கொண்டு போயிருவாங்க. போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த வழிகாட்ட வந்திருப்பான்ல இவங்களுக்கு அந்த ஒரு திருடன், அவன் என்ன சொல்லுவான்னா, இவா இருக்கிறதுனாலதான் நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவான். சொன்னிக்கிட்டு இருக்கையிலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஓநாய்கள் ஓல விடுற மாதிரி சத்தங்கள் கேட்கும். கேட்ட உடனே நம்ம ஹீரோவும் ஹீரோவோட டீமும் வந்து உஷாராயிருவாங்க. ஓநாய்கள் நம்மளை தாக்க வருது அப்படின்னு சொன்ன உடனே இவங்க எல்லாருமே அவங்க கிட்ட இருக்கிற அந்த வாளை எடுத்து ஒவ்வொரு ஓநாயா கொலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கொலை பண்ணி எல்லா ஓநாயும் கொன்றுவாங்க. நம்ம எல்லா ஓநாயும் கொன்னுட்டோம், இங்க இருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே மறுபடியும் ஓநாய்கள் வர்ற சத்தம் கேட்கும். ஏடா இது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வந்த ஓநாய்களை கொலை பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த வழிகாட்ட வந்தான்ல திருடன், அவனை வந்து அந்த ஓநாய்கள் வந்து கொன்னு போட்டுரும். இப்போ மறுபடியும் நம்ம ஹீரோவோட டீம் அந்த ஓநாய்கள் எல்லாம் கொன்னுட்டு அங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நடந்து போக ட்ரை பண்ணுவாங்க. இப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாப்ல அப்படின்னா, நம்ம இங்க வந்து இந்த பொண்ணை கொண்டிட்டு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம நிறைய பேரோட உயிரை இழந்துட்டோம், அதனால திரும்ப போறதான் நமக்கு சேஃப், நம்ம அங்க போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாப்ல. அதுக்கு ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒரு மலையை காமிச்சு, பாத்தியா நம்ம பக்கத்துல வந்துட்டோம், இந்த மலையை கடந்தோம்னா அந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாரு. சொன்ன உடனே இவங்க சொன்ன மாதிரியே அந்த மலையை கடந்து அந்த புனித சர்ச் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. போயிட்டு அந்த டோரை ஓபன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. உள்ள இருந்து யாருமே ஓபன் பண்ண மாட்டாங்க. அங்க வந்த இன்னொரு மதகுரு என்ன சொல்லுவார் அப்படின்னா, எல்லாருமே உள்ளதான் இருப்பாங்க, நம்ம யாருன்னு தெரியல அவங்களுக்கு, அதனால நம்ம வர்ற நம்ம வரப்போற விஷயமும் தெரியல, அதனால அவங்க ஓபன் பண்ணாம இருக்காங்க, நம்ம உள்ள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டோர் ஓபன் பண்ணிட்டு இவங்க உள்ள போவாங்க. போனா உள்ள யாருமே இருக்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரியான ஒரு இடம் இருக்கும். அந்த ஸ்டெப்ஸ் வழியா உள்ள போய் பார்த்தா ஒருத்தர் உடல் அழுகி போன நிலையில அந்த பைபிள்ல இருக்கக்கூடிய ஒரு வசனத்தை வாசித்த மாதிரி இறந்து போய் கிடப்பாரு. அப்ப அந்த மதகுரு அதை பார்த்துட்டு இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது ஒரு புனித ஸ்தலம், இங்க இருக்கிறவங்க எப்படி இறந்து போவாங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கையில இன்னும் பக்கத்துல இருக்கக்கூடிய ரூம்ல எல்லாம் போய் பார்த்தா ஒவ்வொருத்தரும் அந்த பைபிள்ல இருக்கக்கூடிய வாசகத்தை வாசித்த மாதிரியே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே இறந்து போயிருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் சூனியக்காரியை கூட்டு வந்தாங்கல்ல, அந்த கூண்டுகிட்ட போயிட்டு நம்ம அந்த மதகுரு வந்துட்டு அந்த பர்டிகுலர் அந்த வாசகத்தை வாசிக்க ஆரம்பிப்பாரு. வாசிக்க ஆரம்பிக்கிறப்போ பாத்தீங்கன்னா அந்த சூனியக்காரி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொடூரத்தனமா மா மாறிக்கிட்டு இருப்பா. மாறிக்கிட்டு இருக்கையிலே பாத்தீங்கன்னா அந்த கூண்டு வந்து பாத்தீங்கன்னா அப்படி நெருப்பால அப்படி உடைஞ்சு போகும். உள்ள இருந்து அந்த சூனியக்காரி வெளியில வருவா. வெளியில வந்தது மட்டும் இல்லாம அவங்க எல்லாரையுமே அடிக்க ஆரம்பிச்சிருவா. அடிச்சு ஒவ்வொருத்தரா இது பண்ணுவா. அப்ப அந்த சூனியக்காரியோட முகத்தை பார்க்கணுமே, அவ்வளவு கொடூரத்தனமா இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள ஓடி போய் அந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ள உள்ள போய் தப்பிச்சுக்குவாங்க. உள்ள போனா இந்த சூனியக்காரி என்ன பண்ணுவான்னா அவளோட கேங்ல இருக்கிற எல்லாரையுமே வர வச்சிருவா. வர வச்சோன்னா அவங்க ஒவ்வொருத்தருமே ஆவியா வந்து அங்க இறந்து போய் கிடக்குறாங்கல்ல மதகுருமார்கள், அவங்களோட உடம்புக்குள்ள போயிட்டு ஒவ்வொருத்தரும் உயிர் பெற்று வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த நம்ம ஹீரோவோட டீம் மட்டும் இல்லாம அந்த மதகுருமார்களை அந்த வாசகத்தை வாசிக்க விடாம ஒவ்வொருத்தரா கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணும். நம்ம ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் சேர்ந்துட்டு ஒவ்வொரு கூட இருக்கக்கூடிய அந்த சூனியக்காரிகளை வந்து ஒவ்வொருத்தரா அழிக்க ட்ரை பண்ணுவாங்க. இவங்க எவ்வளவுதான் கொலை பண்ணாலும் ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருப்பாங்க. வந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த வாசித்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மத போதகரை கொன்றுவாங்க. கொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்டு மட்டும் இல்லாம அந்த கூட இருக்கக்கூடிய அந்த இன்னொரு பையனும் வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சண்டை போட்டுக்கிட்டே இருக்கையில நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாங்க அப்படி அப்படின்னா அந்த பையனை அந்த வாசகத்தை மறுபடியும் கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கல நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சூனியக்காரோட கேங்ல இருக்கக்கூடிய ஒரு பேய் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா முதுகுலே கத்தியால குத்திரும். குத்துன உடனே நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து அங்கேயே சரிஞ்சு விழுந்துருவாரு. நம்ம ஹீரோவும் வந்து பாத்தீங்கன்னா கீழே விழுந்து கிடப்பாரு. அவரோட கண்ணுல வந்து ஒரு கூக்கை வச்சு ஒரு பேய் வந்துட்டு கிழிச்சிரும். அவரோட ஒரு கண்ணே போயிரும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து எந்திரிச்சு வருவாப்புல. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வரும் அந்த இருந்த பெண்ணு வந்துட்டு சூனியக்காரி கிடையாது, அவ இந்த உலகத்தையே தன்னோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர இருந்த ஒரு சாத்தான் அப்படிங்கிற விஷயம். அதோட உடம்பு எப்படி மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வவ்வால்களுக்கு கைகால்களோட வால் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கொடூரத்தனமான ஒரு மிருகமா மாறும். நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு போயிட்டு அந்த வவ்வாலை கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாரு. ட்ரை பண்ணல அது என்ன பண்ணும்னா தன்னோட ரெக்கையில அந்த ஹீரோவோட ஃப்ரெண்டை இறுக்கி அப்படி உடம்பு ஃபுல்லா அப்படி நெருப்பாக்கி அவனை வந்து சாம்பலா எரிச்சு கொலை பண்ணிடும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் மறுபடியும் நம்ம ஹீரோ போயிட்டு அந்த சைத்தானை போயிட்டு அட்டாக் பண்ணுவாரு. அட்டாக் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த சின்ன பையன் கிட்ட வாசகத்தை நீ வாசிக்கிறத ஸ்டாப் பண்ணவே பண்ணாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய டைம்ல அந்த சைத்தான் வந்து தப்பிச்சு வர ட்ரை பண்ணும். நம்ம ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா ரெண்டு கத்தி எடுத்து அந்த சைத்தானோட ரெண்டு ரெக்கை பகுதியிலையும் பிடிச்சி லாக் பண்ணிக்குவார். லாக் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த சைத்தான் என்ன பண்ணும் அப்படின்னா தப்பிச்சு வர்றதுக்காக அந்த ரெக்கையோட எண்டுல இருக்கக்கூடிய ஒரு கத்தி மாதிரியான ஒரு முனையை வச்சு நம்ம ஹீரோவை மாறி மாறி குத்திக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த சைத்தானை வெளியே விடவே மாட்டாரு. அந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வாசகத்தை வாசித்துக்கிட்டே இருப்பான். வாசித்து வாசித்து முடிக்க போற டைம்ல அந்த சைத்தான் என்ன ஆகும் அப்படின்னா நெருப்பால எரிஞ்சு செத்து போகும். நம்ம ஹீரோவும் அந்த இடத்துலயே விழுந்துருவாரு. விழுந்த உடனே அந்த சைத்தானுக்குள்ள இருந்தால ஒரு சூனியக்காரி அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த சைத்தான் யார் உடம்புக்குள்ள இருந்ததோ சூனியக்காரின்னு சொல்லப்பட்ட அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா விடுதலை பெற்றுவா. விடுதலை பெற்று அவ கிடப்பா. நம்ம ஹீரோ மட்டும் இல்லாம ஹீரோ கூட வந்த எல்லாருமே இறந்து போயிடுவாங்க. ஹீரோவும் அந்த சைத்தான் வந்துட்டு உடம்பு ஃபுல்லா அந்த ரெக்கையில அந்த நைஃபை வச்சு குத்துனதுனால ஹீரோவும் அந்த இடத்துல இறந்து போயிடுவாரு. அங்க இறந்த எல்லாரையுமே அந்த பையனும் அந்த பொண்ணும் அடக்கம் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பி போவாங்க. அந்த சர்ச்சு மட்டும் இல்லாம அந்த நாடே வந்து பாத்தீங்கன்னா இருள் சூழ்ந்ததுல இருந்து அந்த சைத்தான் இறந்து போனதுக்கு அப்புறம் வெளிச்ச நிலைக்கு வரும். இவங்க அந்த சின்ன பையனும் அந்த இன்னொரு சூனியக்காரி உடம்புக்குள்ள இருந்த அந்த பொண்ணும் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்திருந்த குதிரையை எடுத்துக்கிட்டு அந்த பரிசுத்த வாசகத்தையும் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து குதிரையில இருந்து கிளம்பி போயிருவாங்க. இப்படிதான் அந்த படமும் முடியும். நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்க அப்படின்னா அந்த படம் எவ்வளவு சுவாரஸ்யமா இருந்தது அப்படிங்கிற விஷயத்த வந்து மறக்காம நம்ம வீடியோல வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த படத்தோட பேர் என்ன தெரியுமா? Season of the witch. இது வந்து பாத்தீங்கன்னா அமேசான் பிரைம் மட்டும் இல்லாம எம்எக்ஸ் பிளேயர்லயுமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் டப்டு அவைலபிளா இருக்குது. இந்த படம் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம நம்ம வீடியோல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது மாதிரியான சுவாரஸ்யமான horror thriller Hollywood Tamil dubbed Tamil மூவிஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல வேற ஒரு படத்தின் விமர்சனத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களோட வந்து விடைபெறுவது நான் விஜய் ராஜா.